ததன அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தீரல் போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை சேற்றாய் தீரல் போற்றி. பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்று கூடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று கூடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் உன் சேவகமே. என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். இன்று யாம் வந்தோமிரங்கேலோரெம்பாவாய். என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். இன்று யாம் வந்தோமிரங்கேலோரெம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய்.
24வது பாசுரம்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றது தன்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, உண்டு குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் என் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று நாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள்: இப்பாசுரத்தில் மகாபலியிடம் வாமனனாய் வந்து மூன்றடி நிலத்தை அளந்து உலகை தனதாக்கி கொண்டவனே, உன் திருவடிக்கு வணக்கம். ராமாவதாரத்தில் சீதையை மீட்க தெற்கே இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்ட ஸ்ரீராமா, உனக்கு நமஸ்காரம். துவாபரத்தில் கண்ணனாக அவதரித்து வடிவில் வந்த சகடாசுரனை ஒரே உதையில் கொன்றவனும், இன்று வடிவில் வந்த காற்று வடிவில் கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடி கொண்டு விளாசி வடிவில் கபித்தாசுரன் மீது எரிந்து இரு அரக்கர்களையும் அழித்தவனே, உன் கால்களில் அணிந்த வீர கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரனை அனுப்பிய மழையிலிருந்து காத்தவனே, உன் இரக்க குணத்தை வணங்குகிறேன். பகைவர்கள் எவ்வளவு பலசாலிகளாக இருந்தாலும் அவர்களை உன் கையில் உள்ள வேலால் அழித்தவனே, அந்த வேலுக்கு நமஸ்காரம். உன் வீர தீர செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம். எங்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக. இப்பாடலை குழந்தைகளுக்கு நாம் பாடச் சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் கண்ணனை போல் வீர தீர செயல்கள் புரிவார்கள் என்பது ஆண்டாளின் கருத்து.